செந்தூர்வாள் ஆண்டவா எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நல்லா இருக்கணுங்க. இந்த டைம் கட்டலோட ஃபுல் அண்ட் ஃபுல்லா இறங்கி இருக்குங்க. எல்லாம் இறக்கி வச்சுட்டே இருக்காங்க. வாங்க அதோட Designs எல்லாமே பார்ப்போம். இதெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க. இதெல்லாம் செக்குடு மாடல்ல ஃபுல்லா இறங்கியிருக்கு. அது அப்படியே ஃபுல்லா இந்த சைடுக்கு வந்து காட்டு தம்பி. எல்லாமே புது லோடு தாங்க. ஃபுல்லா கிங் சைஸா வந்து இறங்கிருக்குது. எல்லாமே கிங் சைஸ். இப்படியே பக்கத்துல வா தம்பி. இந்த மாடல்லாம் நிறைய டைம் இந்த லியோ மாடலு, இதெல்லாம் மைசூர் பேலஸ்ன்னு சொல்லியிருப்பேன். அதுவே ஃபுல் இதுல வந்துட்டு இருக்கு. எல்லாமே கிங்குங்க. அந்த சைடு குயினுக்கு வரலாம் வாங்க. அப்படியே பிடிச்சிக்கோங்க, சாச்சிருங்க. அப்படியே குயின் செக்ஷனுக்கு வாங்க. அப்படியே நவுத்தி காட்டு தம்பி. இதை புடுறா, கொஞ்சம் நவருங்க தலை. இந்த வருஷம்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கார்விங் வருஷனு. இந்த மாடல்லாம் பாருங்க. அதே இந்த சைடு காட்டு தம்பி. இந்த மாடல்லாம் பாருங்க. இது எல்லாமே கார்விங் வெர்ஷன். நேரில் காட்ட முடியல. அதே மாதிரி பீரோ செக்ஷனுக்கு வாங்க. அடுத்த லோடு வந்திருக்கு. அப்படியே பீரோ செக்ஷனுக்கு வாங்க. இதுல என்னன்னா full and full queen carving மட்டுமே தனியாக ஒரு ரேக்கு இறக்கி இருக்கு. இதெல்லாமே பாருங்க. எல்லாமே குயின் கார்விங். இந்த மாடல் எல்லாமே, இந்த மாடலை பாருங்க. எல்லாமே குயின் கார்விங். அதை நவுத்தி விடலாம். எல்லாமே குயின் கார்விங் எல்லாமே இறங்கியிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா பீரோ அப்படியே வாங்க. எல்லாம் 6 டோரு. இது இந்த ரேக்கா இருக்கட்டும், இந்த ரேக் எல்லாமே 6 டோரு. எல்லாமே 6 டோரா வந்திருக்கு. நேர்ல வாங்க, சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.